அனைவருக்கும் அன்பார்ந்த மாலை வணக்கம். நான் உங்கள் கால்நடை மருத்துவர் முகமது ஜூபைர். நான் கோத்ரேஜ் கால்நடை தீவன பிரிவில் ஊட்ட கால்நடை ஊட்டச்சத்து நிபுணராக பணியாற்றி வருகிறேன். இந்த கொரோனா பரவக்கூடிய காலத்தில் எங்களால் ஃபீல்டுக்கு வர முடியாம உங்களுக்கு தகுந்த ஆலோசனையோ இல்லை சந்தேகங்களோ தீர்த்து வைக்க முடியாத பட்சத்துல நாங்கள் இந்த தொழில்நுட்பத்தை வந்து பயன்படுத்தி உங்ககிட்ட வந்து நாங்கள் எங்களுடைய ஆலோசனைகளை வந்து நாங்கள் கொடு கொடுக்குறோம். ஸோ அதனால இந்த கொரோனா பரவக்கூடிய காலத்துல இந்த கொரோனா நோய் பரவலை வந்து நம்ம தடுக்கிறதுக்காக மூணு முக்கியமான விஷயத்தை நம்ம வந்து கடைபிடிப்போம். ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா முகக்கவசம் போடுறதும், கூட்ட நெரிசல்களை வந்து நம்ம தவிர்க்கிறதும், அதே மாதிரி சமூக இடைவெளி வந்து நம்ம கடைபிடிக்கிறதும். இதனால நம்ம வந்து கொரோனா பரவலை வந்து நம்ம தடுக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மாட்டுங்கள்ல வந்து சரிவிகித தீவனம் கொடுக்கறதுக்கான முக்கியத்துவமும் அதை எப்படி வந்து நம்ம ஆஹ் மேலாண்மை அதனுடைய மேலாண்மை முறைகளை நம்ம வந்து பார்க்க போறோம். நம்ம முதல்ல வந்து இந்த மாட்டு பண்ணைகள்ல நம்ம வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கறத விட நம்ம வந்து இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம், இந்த பிரச்சனை எப்படி நம்ம வந்து நம்ம தவிர்க்கிறது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். சரிவிகித தீவனம் அளித்தல் மேலாண்மை மற்றும் முக்கியத்துவம் தான் என்னுடைய தலைப்பா இருக்குது. ஸோ இதுல நம்ம பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாட்டு பண்ணையில வரக்கூடிய பிரச்சனைகள், மாட்டு பண்ணையை வந்து நம்ம லாபகரமா கொண்டு போறதுக்காக நம்ம எப்படி என்னென்ன விஷயத்த வந்து நம்ம வந்து கவனத்துல கொண்டு வரணும், அதெல்லாம் நம்ம வந்து பார்க்க போறோம். அதே மாதிரி இந்த சரிவிகித தீவனம் கொடுக்கறது எப்படி, அது கொடுக்கறதால வரக்கூடிய நன்மைகள் எப்படியெல்லாம் வந்து விவசாய மக்கள் வந்து லாபம் அடைகிறது நம்ம வந்து பார்க்கலாம். மாட்டுப்பண்ணை தொழில வந்து நம்ம மாட்டுப்பண்ணை தொழில முக்கியமா இந்த வெற்றி பார்க்கறதுக்கான மூணு முக்கியமான தூண்கள் இருக்கு மாட்டுப்பண்ணை தொழில. அந்த மூணு முக்கியமான தூண்கள் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து மா நம்ம வளர்க்க போற மாட்டினுடைய இனம், சரிங்களா? நம்ம எந்த இனத்துடைய மாட்டை வந்து நம்ம வாங்கி இல்ல நம்ம வந்து பண்ணையில வைக்க போறோம் அப்படின்றது அது வந்து நம்ம பண்ணையுடைய லாபத்தையும் சரி, பண்ணையுடைய வரக்கூடிய உற்பத்தி அளவும் சரி நிர்ணயிக்குது. அதே மாதிரி நம்ம செலவு பண்றதும் சரி, நம்ம கிட்ட அதிகமான லாபத்தை கொடுக்கக்கூடியது எப்படி நம்ம இனத்தை வச்சுதான் நமக்கு வந்து நிர்ணயிக்கப்படும். இப்போ வந்து ஆஹ் மரபணு திறன் இல்லாத மரபணு திறன் ஆஹ் இல்லாத மாட்டுங்களை ஒரு உதாரணத்துக்கு சொல்றது பாத்தீங்கன்னா, ஆஹ் குறைந்த பால் கறவை இருக்க மாட்டுங்களை நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம பண்ணையில கொண்டு வந்து அது மேல நம்ம வந்து நல்ல உயர்ந்த ரக தீவனம் செலவு பண்ணி நம்ம வந்து மாட்டை வச்சிருந்தாலும் நம்ம வந்து அந்த மாட்டுங்களுக்கு கொடுத்தாலும் சரி, நம்ம வந்து அதிகமான பால் கறவை எடுக்க முடியாத பட்சத்துல அதிக லாபம் வந்து நம்ம பெற முடியாது. அதனால இனத்தை தேர்ந்தெடுக்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. நல்ல பால் கறக்கக்கூடிய மரபணு திறன் இருக்கக்கூடிய மாட்டுங்களை வந்து தேர்ந்தெடுக்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா மேலாண்மை முறைகள். நம்ம பண்ணையில செய்யக்கூடிய மேலாண்மை முறைகள் தான் நம்ம வந்து மாட்டுங்களை நல்ல ஆரோக்கியமா வச்சுக்கிறதும் சரி, மாட்டுங்களுக்கு எந்த நோய் வராம வந்து தடுத்து நோய் தடுப்பு வச்சு மாட்டை நம்ம நல்லபடியா பாத்துக்கிறதுக்கான முக்கியமான ஒரு தூணா இருக்குதுங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா தீவனம். நம்ம மாட்டுக்கு வந்து இப்ப மாட்டினுடைய உற்பத்திக்கு ஏற்ப, மாட்டினுடைய உடல் பராமரிப்புக்கு ஏற்ப நல்ல ஊட்டச்சத்து உயர்ந்த ரகம் தீவனம் நம்ம கொடுக்கறதால மாட்டுங்களுக்கு வந்து உடல் ரீதியா ஊட்டச்சத்து பற்றாக்குறை வராம மாடுங்க வந்து நல்ல ஆரோக்கியமாவும் சரி, ஆஹ் உற்பத்தி திறன்லையும் சரி, நல்ல வெற்றி அடையிறதும் சரி, இல்ல இனப்பெருக்க திறன்ல வெற்றி அடைஞ்சும் சரி, மாடு வந்து ஆரோக்கியமா நம்ம பண்ணையில நோய் எதிர்ப்பு சக்தியோட எந்த நோய் தாக்கமும் இல்லாம ஆரோக்கியமா இருக்கு. ஸோ அதனால நம்ம மாட்டு தன் பண்ணையில வந்து நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய மூணு விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, மாட்டு நம்ம எந்த இனத்துடைய மாட்டை வந்து நம்ம பண்ணையில வைக்க போறோம். ஒரு உதாரணம் சொல்ல பாத்தீங்கன்னா, நம்ம மலைப்பகுதிகளில் இருக்கிற பகுதிகளில் பாத்தீங்கன்னா மலை அதிகமா இருக்கு, மலை அடிவாரம் இல்ல மலைகள் அதிகமா இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து நம்ம ஹெச்எஃப் மாட்டை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கலாம். மற்ற இடங்கள்ல வந்து நம்ம ஜெர்சி கிராஸ் மாடுகள், கலப்பின மாட்டுங்களை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறது ஒரு சிறந்த விஷயமா இருக்குது. அதே மாதிரி மேலாண்மை முறைகள், சிறந்த மேலாண்மை முறைகள், நோய் தடுப்பு முறைகள் நம்ம வந்து கடைபிடிக்கிறதால பண்ணையில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நம்ம வந்து ஆரோக்கியமா நம்ம கால்நடைகள் வச்சுக்கிறதும் இல்லாம நம்ம முழு ஆஹ் நம்ம சொன்ன மாதிரி இப்போ ஒரு ஒரு நல்ல இனத்தை நம்ம வந்து தேர்ந்தெடுத்து நம்ம பண்ணையில கொண்டு வந்து வைக்கிறோம். அந்த இனத்தோட முழு ஆஹ் பலனை வந்து நம்ம பார்க்கலாம் நல்ல மேலாண்மை முறைகள்னால. அதே மாதிரி நல்ல உயர் ரக தீவனம் கொடுக்கறதால ஊட்டச்சத்து பற்றாக்குறையினால வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து நம்ம தவிர்க்கிறதோட சரி, அதுவும் இல்லாம முழு திறனை வந்து உற்பத்தி திறனும் சரி, மாட்டினுடைய ஆரோக்கியமும் சரி, மாட்டினுடைய இனப்பெருக்க திறனையும் சரி, நம்ம முழு பலனை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ தற்போதைய நிலை என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எல்லா விவசாய நம்ம கால் வளர்ப்பு கால்நடை வளர்க்கக்கூடிய விவசாய மக்கள் வந்து தற்போதைய நிலை என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு சில விவசாய மக்கள் வந்து வெறும் பசுந்தீவனம் மட்டுமே கொடுத்து வந்து வளர்க்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கு. ஆஹ் பசுந்தீவன வகைகள் வர்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மக்காச்சோளம் இருக்கு, கம்பு, ஆஹ் அதுக்கப்புறமா சோளம், மற்ற இதர தீவனப் பொருட்கள் கோ ஃபோர், கோ ஃபைவ், ஆஹ் நேப்பியர், அதே மாதிரி ஊறுகாய் பில் நம்ம சைலேஜ்னு சொல்லுவோம், இல்ல கரும்பு தொகை, இல்லைன்னு கரும்பு, இந்த மாதிரி கொடுத்து மட்டுமே வளர்க்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கு. ஒரு சில விவசாய மக்கள் வெறும் உலர் தீவனமா கொடுக்கக்கூடிய உலர் தீவனம் இந்த சோளத்தட்டு வகைகள், இல்ல வைக்கோல், மக்காச்சோள மக்காச்சோள தட்டு, இல்ல கம்பு தட்டு, நிலக்கடலை செடி, இந்த மாதிரி வந்து கொடுக்கக்கூடிய பழக்கங்கள் இருக்கு. ஒரு சில மா மாட்டு வளர்ப்போர் என்னன்னு பாத்தீங்கன்னா மாட்டு தீவன வகைகள், மூலப்பொருட்கள்னு சொல்லலாம் நம்ம வந்து. அது என்னன்னு பாத்தீங்கன்னா கோதுமை தவிடு, பருத்தி கொட்டை பின்னாக்கு அல்லது பருத்தி கொட்டை அப்படியே அரைச்சு கொடுக்கறதும் சரி, கடலை புண்ணாக்கு, மக்காச்சோள மாவு, கலப்பு தீவனம் வகைகள், இல்ல குச்சி தீவனம்னு சொல்லுவோம் நம்ம. கலப்பு தீவனம் வந்து ஆஹ் உங்களுக்கு வந்து மாவாவும் கிடைக்கும், குச்சி தீவனம் சொல்லுவாங்க. மற்ற தாதுப்பு கலவை, இதெல்லாம் சேர்ந்து கொடுக்கக்கூடிய பழக்கங்கள் தற்போதைய காலகட்டத்துல இருக்கு. சோ இது எதுக்காக வந்து இந்த காலகட்டத்துல அப்படியே வந்து ஆஹ் இன்னும் தொழில்நுட்பம் வந்து அதிகமா இருக்கக்கூடிய ஆஹ் காலகட்டத்தில் ஆஹ் நவீன தொழில்நுட்பம் எல்லாம் வளரக்கூடிய காலகட்டத்தில் வந்து விவசாய மக்கள் ஏன் இன்னும் இதை இந்த மாதிரி விஷயத்த யூஸ் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து இதனுடைய அவேர்னஸ், புரிதலின்மை. நம்ம வந்து இது வரைக்கும் இந்த கலப்பு தீவனம் கொடுக்கறதால நம்ம மாட்டுங்கள்ல என்ன நன்மையை பார்க்கலான்றது வந்து நம்ம ஆஹ் இன்னும் முழுசா தெரிஞ்சுக்காத பட்சத்துல நம்ம வந்து இன்னும் அது வந்து முழுசா மாறல. தொழில் மீது நாட்டமின்மை என்ன சொல்றதுன்னா, இப்ப செய்ய செய்யக்கூடிய தொழில், இப்ப மாட்டு பண்ணையில வந்து நம்ம ஆஹ் அதை வந்து நம்ம தொழிலா பாக்குறது இல்ல. எப்படி சொல்றதுன்னா, நம்ம லாபம் நஷ்டம்னு சொல்ற அந்த லாபம் நஷ்டம்ன்றது கணக்கீடு வைக்கிறது இல்லை நம்ம. அதுவும் இல்லாம என்ன நம்ம வந்து நம்ம என்ன வருமானம் இருக்குது, என்ன நம்ம வந்து செலவு பண்ற அந்த வருமானத்துக்காக எவ்வளவு வந்து நமக்கு வந்து அது லாபம் கிடைக்குது இல்ல நஷ்டத்துக்கு போதா, எந்தெந்த இடத்துல வந்து நம்ம நஷ்டத்துக்கு வந்து ஆளாகிறோம் அப்படின்றது நம்ம வந்து ஆஹ் ரொம்ப முழுசா நம்ம ஆஹ் நம்ம வந்து ரொம்ப கவனிச்சு பாக்குறது இல்லை. ஸோ அதனால வந்து ஆஹ் இந்த மாதிரி நம்ம வந்து தற்போதைய சரிவிகிதமற்ற தீவனம் கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை வந்து கடைபிடிக்கிறது. அதுவும் இல்லாம இது கொடுக்கறதால வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கடினமான வேலை தான். நம்ம வந்து இந்த மாதிரி ஆஹ் ஆஹ் மூலப்பொருட்கள் கொடுக்கறதும் சரி ஒரு கடினமான கடினமான வேலை. என்னன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் புண்ணாக்கு வகைகளும் சரி, மற்ற இதர தீவன வகைகளும் சரி, நீங்க வந்து இன்னைக்கு கொடுக்கணும்னா நீங்க வந்து இன்னைக்கு காலையில கொடுக்கணும்னா அது வந்து ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் இல்ல ஒரு எட்டு மணி நேரம் முன்னாடியே வந்து அதை ஊற வச்சு கொடுக்கக்கூடிய பழக்கத்தை கடைபிடிக்கிறதால வந்து ரொம்ப கொஞ்சம் கடிமா கடினமான வேலையா இருக்குது. நம்ம வந்து ஒரு மூணு மணி நேரம் இல்ல எட்டு மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சு அதுக்கப்புறம் மாட்டு காட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாம நிறைய நஷ்டங்கள் பார்க்கக்கூடிய ஆஹ் சூழலா ஏற்படுது. என்னன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த மாதிரி நம்ம ஊட்டச்சத்து கொடுக்கறதால மாட்டுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்து முழுசா கிடைக்கிறது இல்லை. மாட்டுக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா மாட்டுக்கு கிடைக்கக்கூடிய இப்ப நம்ம வந்து பாலை வந்து மாட்டுக்குன்னு சொல்ல போறோம்னா அந்த பால்ல வரக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் பாத்தீங்கன்னா முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் புரதச்சத்தும் கொழுப்பு சத்தும். அந்த புரதச்சத்தும் கொழுப்பு சத்தும் வந்து முழுசா நம்ம காட்டக்கூடிய தீவனத்தை வந்து போய் சேராத பட்சத்துல நம்ம மாட்டுக்கிட்ட வந்து ஊட்டச்சத்து பற்றாக்குறை ஏற்படுறதால நம்ம வந்து நிறைய இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இழக்கிறதுன்னு சொல்லி நஷ்டம் போறதுக்கான வாய்ப்புகள், மாட்டினுடைய உடல் ஆரோக்கியமும் சரி, மாட்டினுடைய கறவை திறனும் சரி, இல்ல மாட்டினுடைய இனப்பெருக்க திறனும் சரி, அது வந்து நம்ம நிறைய நஷ்டம், அதுல வந்து நிறைய நஷ்டம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இப்போ நம்ம இந்த சரிவிகித தீவனம் கொடுக்காம மற்றும் வந்து சமச்சீரற்ற தீவனம் எப்படி சொல்றதுன்னா ஒரு ஒரு ஆஹ் மாட்டுக்கு தேவைக்கு ஏற்ப நம்ம கொடுக்காம நம்ம வந்து நம்ம கிடைக்கக்கூடிய மூலப்பொருட்களை வச்சு நம்ம வந்து மாட்டுக்கு கொடுக்கறதால இதுக்கு வந்து சமச்சீரற்ற தீவனத்தால் உண்டாகும் பாதிப்புகள் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா மாட்டுக்கு தேவைக்கு ஏற்ப இல்லாம தேவைக்கு ஆஹ் ஏற்ப நம்ம கொடுக்காத பட்சத்துல இல்ல தேவைக்கு எந்த அளவுக்கு தேவை இருக்கோ அந்த தேவைக்கு கம்மியா நம்ம கொடுக்கறதால புரத சத்தும் சரி, கொழுப்பு சத்தும் சரி, இல்ல மீதி அற்ற மற்ற தாதுப்புகளும் சரி, இல்ல மற்ற வைட்டமின்ஸும் சரி, இது கொடுக்காத பட்சத்துல மாட்டுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு சொல்லிட்டு ஒரு சில பிரச்சனைகளை நம்ம பார்க்கலாம். குறைந்த பால் உற்பத்தி. பால் உற்பத்தி பால் உற்பத்திக்கு வந்து முக்கியமா தேவைப்படுறது வந்து உங்களுக்கு வந்து ஊட்டச்சத்து தான். ஏன்னா பால்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாலுடைய பங்கீடுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அதுல வந்து எண்பத்தி எட்டு சதவீதம் உங்களுக்கு வந்து பசும்பால், எண்பத்தி எட்டு சதவீதம் நீர் சத்து இருக்கும், மீதி இருக்க பன்னிரெண்டு சதவீதம்ன்றது வந்து உங்களுக்கு சத்தான பொருட்கள் இருக்கும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா எட்டு சதவீதம் வந்து உங்களுக்கு புரத சத்து இருக்கும், மீதி நாலு நாலு சதவீதம்ன்றது வந்து உங்களுக்கு கொழுப்பு சத்து இருக்கும். சோ அதுக்கேற்ப நம்ம வந்து தீவனம் கொடுக்காத பட்சத்துல இந்த மாதிரி குறைந்த பால் உற்பத்தி, பால் உற்பத்தின்றது அளவு குறிக்க குறையறதும் இல்லாம பாலினுடைய தரமும் குறையுது. சரிங்களா? பாலுடைய உற்பத்தியும் சரி தரமும் சேர்ந்து குறையுது. அதுவும் அதுவும் இல்லாம மோசமான வளர்ச்சி, மாடு வந்து எலும்பு தோலுமா வரும். ஏன்னா மாட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாம் வெளியில பால் பால் மூலியமா வெளியில கொடுக்கறதால மாட்டினுடைய உடல் ஆரோக்கியம் சொல்றது சுருங்கி போகுது. மாடு வந்து எலும்பும் தோலும் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதுவும் இல்லாம இனப்பெருக்க இனப்பெருக்க ரீதியா வந்து மாட்டுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வருது. ஏன்னா ஆஹ் பருவ தாமதமும் சரி, இல்ல ஆஹ் என்ன சொல்றதுன்னா கன்றுக்குட்டி ஈன்றதுக்கான என்ன சொல்றதுன்னா இடைப்பட்ட காலம் இடைப்பட்ட காலம் கண் ஒரு கன்றுக்கும் இன்னொரு கன்றுக்கான இடைப்பட்ட காலம்ன்றது அது நீடிக்கிறது. அது இல்லாம குறைந்த கறவை காலம், அந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மறுபனை திற மறுபனை திறனை விட குறைந்த பால் உற்பத்தி. நம்ம மாட்டுக்கு வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு மாட்டுக்கு வந்து பதினைஞ்சு லிட்டர் கறக்கக்கூடிய தன்மை இருக்குதுன்னா நம்ம சரியான ஊட்டச்சத்து கொடுக்காத பட்சத்துல, மாட்டுக்கு தேவைக்கேற்ப அன்றாட தேவைக்கேற்ப கொடுக்காத பட்சத்துல மாட்டினுடைய உற்பத்தி திறன்றது குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த பதினஞ்சு லிட்டர் கறக்கக்கூடிய மாடுகள் வந்து பத்து லிட்டரோ இல்ல எட்டு லிட்டரோ கறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. குறைந்த முன்னாடி சொன்ன மாதிரி குறைந்த கறவை காலம். கறவை காலம் வந்து முந்நூறு நாட்கள்னு சொல்லும்போது அந்த முந்நூறு நாட்கள் முழுசா வந்து மாடு வந்து சரியான அளவுல கறக்கிறது இல்லை. ஏன்னா ஊட்டச்சத்து பற்றாக்குறையினால மாட்டினுடைய கறவைன்றது வட்டுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. குறைந்த கல கறவை காலம், அதிக இடைப்பட்ட கன்று ஈனும் காலம். என்ன சொல்றதுன்னா கண்ணு குட்டி போட்டது ஒரு கண்ணு குட்டிக்கும் இன்னொரு கண்ணு குட்டி ஒரு ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோம்னா நல்லபடியா நல்ல லாபகரமா போகக்கூடிய மாட்டு பண்ணையில ஒரு கன்றுக்கும் இன்னொரு கன்றுக்கும் இடைவெளின்னு பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் பன்னிரெண்டு மாதங்கள் இருக்கணும். ஆனா இந்த காலம் வந்து அதிகரிக்கிறதால மாட்டினுடைய உடல் ஆரோக்கியம் அடி வாங்குது, லாபங்களும் சரி பண்ணையில இருக்கக்கூடிய லாபங்களும் சரி ஆஹ் குறையுது. அதனால இந்த நம்ம வந்து சமச்சீரற்ற தீவனம் கொடுக்கறதால இந்த கண்ணுக்குட்டியோடைய ஆஹ் கண்ணுக்குட்டிக்கும் ஒரு கண்ணுக்குட்டிக்கும் இன்னொரு கண்ணுக்குட்டிக்கும் இடைப்பட்ட காலம்ன்றது நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே மாதிரி வளர்சிதை மாற்ற கோளாறுகள், மெட்டபாலிக் டிசீசஸ் சொல்லுவாங்க, வளர்சிதை மாற்ற கோளாறுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பால் சுரம், மில்க் ஃபீவர், கீட்டோசிஸ் அந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. கன்றுகளில் குறைந்த வளர்ச்சி மற்றும் முதல் கன்று ஈனுவதில் தாமதம். என்ன சொல்றதுன்னா கண்ணுக்குட்டியோட வளர்ச்சின்றது இப்போ கருவுல இருக்கக்கூடிய கண்ணுக்குட்டியோட வளர்ச்சின்றது ரொம்ப கம்மியா இருக்குது. கன்றுக்குட்டி அதோடைய மரபணு திறனுக்கு அளவு வந்து வளர்ச்சி அடையறது இல்லை. அதுவும் இல்லாம ஆஹ் கண்ணு பிறந்ததுக்கு அப்புறமா அந்த கண்ணு வளர்ந்து கிடாரி பருவத்தை அடைந்து அதுக்கப்புறம் பருவத்துக்கு வந்து சினைக்கு நின்று திருப்பி கண்ணு போடும்போது அந்த அந்த கண்ணு ஈன்றதுக்கான காலம்ன்றது ரொம்ப தாமதமான தாமதமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டே வருஷத்துல கண்ணு போடுறதுக்கான ஆஹ் மரபணு திறன் கொண்ட மாடுகள் வந்து மூணு வருஷமோ நாலு வருஷமோ தாமதமாகறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி குறைந்த உற்பத்தி மற்றும் குறைந்த வாழ்நாள் உற்பத்தி திறன். என்ன சொல்றதுன்னா இப்போ குறைந்த உற்பத்தி மாட்டினுடைய மரபணு திறன் வந்து ஒரு ஆஹ் ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா பதினஞ்சு லிட்டர் கறக்கக்கூடிய மாடுகள் வந்து ஆஹ் பதினஞ்சு லிட்டர் முழுசா கரை கறக்காது. அதுவும் இல்லாம ஆஹ் கறவை காலம், கறவைன்றது வந்து அடுத்தடுத்த ஈத்துக்கு வந்து மாடு வந்து அடுத்த கண்ணு போட்டு திருப்பி கறவை போறது வந்து அந்த வாழ்நாள் வந்து ரொம்ப குறையுது. நம்ம வந்து சரி சமச்சீரற்ற தீவனம் கொடுக்கறது. இப்போ இது இவ்வளவு நேரம் நம்ம பேசுனது வந்து இது கொடுக்காததால, நம்ம வந்து சரிவிகித தீவனம் கொடுக்காததால வரக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு பேசணும். இப்போ இந்த சரிவிகித தீவனம் நான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இந்த சரிவிகித தீவனம் நம்ம கொடுக்கறதுக்கு என்னென்ன நமக்கு வந்து தேவையான பொருட்கள் பாத்தீங்கன்னா, முதல் விஷயம் பாத்தீங்கன்னா உலர் தீவனம், நம்ம உலர் தீவனம். ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா பசுந்தீவனம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் ஆஹ் சரிவுன்னு சொல்லுவாங்க, மாட்டு தீவனம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா சுத்தமான குடிநீர். இந்த மாதிரி நாலு வகையான முக்கியமான விஷயங்கள் சேர்ந்தா மட்டும்தான் அது வந்து சரிவிகித தீவனமா மாறுது. சரிங்களா? இதுல எந்த ஒரு விஷயமும் வந்து குறைஞ்சா அது வந்து சரிவிகித தீவனமா இருக்கிறது இல்லை. சரிங்களா? சோ இப்போ உலர் தீவனத்துல என்னென்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி ஒரு சில விவசாய மக்கள் வந்து ஒரு சில கால்நடை வளர்ப்போர் வந்து உலர் தீவன வகைகள் மட்டும் கொடுக்கறது இருக்கு. ஒரு சில கால்நடை வளர்ப்போர் வந்து பசுந்தீவனம் மட்டுமே கொடுக்கறது இருக்கு. ஒரு சில கால்நடை வளர்ப்போர் வளர்ப்போர் வந்து மாட்டு தீவன வகைகள் ஆஹ் சரிவுன்னு சொல்லலாம், அந்த மாதிரி அடர் தீவனம் சொல்லலாம், ஒரு அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய பழங்கள் இருக்கு. இது எல்லாமே கலந்து மாட்டுக்கு அன்றாட தேவைக்கேற்ப கொடுக்கறதுக்கு பேர் தான் சரிவிகித தீவனம். இப்போ உலர் தீவன வகைகள்ல பாத்தீங்கன்னா சோளத்தட்டு இருக்கு, வைக்கோல் இருக்கு, மக்காச்சோளம், கம்பு தட்டு, நிலக்கடலை செடி, அந்த மாதிரி வகையாக வகைகள். பசுந்தீவனம்னு முன்னாடி சொன்ன மாதிரி மக்காச்சோளம், கம்பு சோளம், ஆஹ் தீவன புல், ஊறுகாய் புல், கரும்பு, கரும்பு தொகை, கரும்பு, இந்த மாதிரி வகைகள். மாட்டு தீவனத்துல உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயங்கள் இருக்கும். ஆஹ் கோதுமை தவிடு இருக்கு, பருத்தி கொட்டை புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, மக்காச்சோள மாவு, ஆஹ் கலப்பு அல்லது குச்சி தீவனம், மற்ற ஆஹ் தாதுப்பு கலவை. ஸோ இந்த மாதிரி. அதுவும் இல்லாம சுத்தமான குடிநீர், இதெல்லாம் கலந்துதான் சரிவிகித தீவனம். இது இது எல்லாம் கலந்துதான் நம்ம வந்து சரிவிகித தீவனத்தை நம்ம நம்மளால செய்ய முடியுது. ஸோ இப்போ எப்படி கொடுக்கணும்? இப்போ நான் வந்து இந்த நாலு வகையை நான் சொல்லிட்டேன். இந்த நாலு வகையை வந்து எப்படி நம்ம மாட்டுக்கு கொடுக்கறது அப்படின்னு சொல்லுவோம். அன்றாட தேவைக்கேற்ப நம்ம எப்படி கொடுக்கறதுன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து நம்ம மாட்டினுடைய அன் ஒரு நாளைக்கு தேவையான உலர் பொருள் உட்கொள்ளல். ஒரு நாளைக்கு மாடு வந்து எந்த எந்த அளவுக்கு வந்து உலர் பொருளை வந்து சாப்பிடும் அப்படின்றத நம்ம வந்து முதல்ல கணக்கிடணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு இப்போ பசு எடுத்துக்கிட்டோம்னா பசுனுடைய உடல் எடையில இருந்து மூணு சதவீதம் வந்து அது உலர் பொருள் வந்து உட்கொள்ளணும், எடுத்துக்கணும். அப்ப எடுத்துக்கிட்டா மட்டும்தான் அது வந்து அதுக்கு தேவையான அளவு தீவனம்ன்றது கிடைக்குது. எதுக்காக அப்படி அது வந்து ஆரோக்கியமா இருக்கிறதுக்காக. சோ இப்போ இந்த சொன்ன மாதிரி இப்போ மூணு பர்சன்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு வந்து ஐநூறு கிலோ இருக்கிற மாட்டுக்கு வந்து பதினஞ்சு கிலோ உலர் பொருள் வந்து உள்ள போகணும் வயிற்றுக்குள்ள. உலரா மீன்ஸ் தண்ணி நீர் சத்து இல்லாம உலர் தீவனம் உலர் பொருளா வந்து உள்ள போகணும். அதே எரும மாட்டுக்கு பாத்தீங்கன்னா மூன்று புள்ளி ஐந்து சதவீதம். சரிங்களா? சோ இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய பட்சத்துல நம்ம வந்து மாட்டுக்கு வந்து ஆஹ் சரியான அளவுல தீவனம் வந்து போய் சேரும். சோ இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா அடர் தீவனம், மற்ற தீவனம் சொல்றது. அடர் தீவனம் வந்து நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி மாட்டு தீவன வகைகள். அடர் தீவனம்னு பாத்தீங்கன்னா ஆஹ் அடர் தீவனத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொண்ணூறு சதவீதம் வந்து உலர்த்தன்மை இருக்கும், பத்து சதவீதம் அது வந்து நீர் சத்து இருக்கும், நீர் தன்மை இருக்கும். சோ அந்த அந்த அடர் தீவனமோ மற்ற ஆஹ் நம்ம தீவனம் சொல்வது நார் சத்துக்கு ஏற்ப வந்து பசுந்தீவனமோ உலர் தீவனமோ கொடுக்கக்கூடிய பட்சத்துல நம்ம வந்து மாட்டுக்கு முழுசா தேவை ஆஹ் தேவைக்கேற்ப சரிவிகித தீவனம் நம்ம வந்து கொடுக்கலாம். இப்போ இந்த அடர் தீவனம்ன்றது பாத்தீங்கன்னா மாட்டினுடைய உற்பத்திக்கு ஏற்ப நம்ம வந்து கொடுக்கணும். மாடு வந்து எந்த அளவுக்கு பால் கறக்குதோ மாட்டினுடைய ஆஹ் பால் கறவைக்கு ஏற்ப மாட்டினுடைய பராமரிப்புக்கும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அடர் தீவனத்தை நம்ம வந்து கொடுக்கணும். ஒரு உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா மாட்டினுடைய கறவைக்கு ஏற்ப ஒரு லிட்டர் பாலுக்கு வந்து அரை கிலோ தீவனம். அதுலயே வந்து ஒரு சில நல்ல உயர்தரமான தீவனங்கள் இருக்கு. அது வந்து மாட்டினுடைய பால் கறவைக்கும் மாட்டினுடைய பராமரிப்புக்கும் சேர்த்து நம்ம வந்து அதுல குறிப்பிட்ட அளவு நம்ம கொடுத்தாலே போதும். சோ அதே இந்த அடர் தீவனம்ன்றது வந்து மாட்டினுடைய உற்பத்திக்கு ஏற்ப நம்ம வந்து கொடுக்கணும். மற்ற தீவனம்னு சொல்ற பாத்தீங்கன்னா மீதி இருக்கிறது வந்து இப்ப அடர் தீவனம் மூலியமா நம்ம வந்து கொடு கொடுத்து முடிச்ச உலர் பொருள் போக மீதி இருக்கக்கூடிய உலர் பொருளை வந்து நம்ம இந்த மற்ற தீவன வகைகளை வச்சு நம்ம கொடுக்கணும். பசுந்தீவனம் வச்சு நம்ம கொடுக்கணும். அதே மாதிரி உலர் தீவனம் வச்சு நம்ம வந்து கொடுக்கணும். இந்த பசுந்தீவனத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பசுந்தீவனத்துல உங்களுக்கு வந்து எண்பது சதவீதம் வந்து ஈரப்பதம் இருக்கும். சரிங்களா? ஆஹ் இதுல வந்து தப்பா இருக்கு, அது வந்து இருபது சதவீதம் கிடையாது, அது வந்து எண்பது சதவீதம் ஈரப்பதம் இருக்கும். அதனால பசுந்தீவனத்துல அந்த எண்பது சதவீதம் எடுத்து விட்டுட்டு மீதி இருக்க இருபது சதவீதம் மூலியமா தான் நம்ம வந்து கணக்கிட்டு கொடுக்கணும். அதே மாதிரி ஆஹ் வைக்கோல்ல பாத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் வந்து உங்களுக்கு உலர்த்தன்மை இருக்கும், பத்து சதவீதம் வந்து ஆஹ் உங்களுக்கு வந்து ஈரப்பதம் இருக்கும். ஸோ இப்போ ஒரு சின்ன கணக்கு பார்க்கலாம். இப்போ வந்து ஐநூறு கிலோ இருக்கக்கூடிய மாடு வந்து உங்களுக்கு வந்து பதினஞ்சு லிட்டர் பால் கறக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பசுமாடு எடுத்துக்கணும் மூணு சதவீதம் வந்து உலர் பொருளை கொடுக்கணும். இந்த மூணு சதவீதம் பாத்தீங்கன்னா ஐநூறு கிலோக்கு வந்து பதினஞ்சு கிலோ வந்துருச்சு. சரிங்களா? இந்த பதினஞ்சு கிலோ வந்து நம்ம எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது அடர் தீவனம் மூலியமாகவும் சரி மற்ற தீவனம் மூலியமாகவும் நம்ம வந்து கொடுக்கணும். இப்போ அடர் தீவனமா பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஆஹ் பால் பால் உற்பத்திக்கு ஏற்ப நம்ம வந்து கணக்கிட்டு கொடுக்கணும். சரிங்களா? இந்த பால் உற்பத்திக்கு ஏற்ப பதினஞ்சு லிட்டருக்கு வந்து உங்களுக்கு வந்து ஏழுல இருந்து ஏழரை கிலோ வரைக்கும் நம்ம வந்து அடர் தீவனம் கொடுக்கணும். ஐநூறு கிராம்ன்ற கணக்குல பாத்தீங்கன்னா ஏழுல இருந்து ஏழரை கிலோ நம்ம கொடுப்போம். மீதி இருக்கக்கூடிய ஏழரை கிலோ வந்து நம்ம வந்து மற்ற தீவன வகைகளை நம்ம வந்து கொடுக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் மாட்டுக்கு வந்து அதனுடைய அசை போடுற திறனுக்காகவும் சரி, செரிமான கோளாறு எதுவும் வராம சரி, பூர்த்தியா வந்து அதனுடைய ஊட்டச்சத்துன்றது கிடைக்கும். அந்த ஏழரை கிலோ நம்ம சொன்ன மற்ற தீவன வகைகள்ல ரெண்டா வந்து நம்ம பிரிச்சுக்கணும். பசும் தீவனத்தையும் சரி உலர் தீவனம் சரி. இப்ப எப்படி சொல்ல பாத்தீங்கன்னா மூன்றரை கிலோ வந்து நம்ம பசும் தீவனம் மூலியமாவும் சரி, ஆஹ் மூன்றரை கிலோ வந்து நம்ம உலர் தீவனம் மூலியமா நம்ம வந்து மாட்டுங்களுக்கு கொடுக்கணும். சோ இப்ப பசும் தீவனத்துல மூன்று கிலோ வந்து நம்ம உலர் பொருளா கொடுக்கணும்னா அந்த மூன்று கிலோ வந்து ஐந்தா வந்து வகுக்கணும். ஐந்தால வகுக்க பெருக்கிறதால நமக்கு வந்து அதுல வந்து நம்ம கிடைக்கக்கூடிய உலர் பொருள்ன்றது மூன்றரை கிலோ நமக்கு கிடைக்கும். ஏன்னா அது வந்து எண்பது சதவீதம் தண்ணி இருக்கு. அதே மாதிரி உலர் தீவனம்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்று கிலோ வந்து ஒண்ணு புள்ளி ஒன்னால நீங்க வந்து பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து தேவையான ஆஹ் உலர் தன் உலர் பொருள் வந்து கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து ஆஹ் தீவனம் பசு நம்ம வந்து மாட்டுக்கு கொடுக்கக்கூடிய தீவனம் வந்து ஆஹ் கொடுக்கக்கூடிய முறை இப்படிதான் நம்ம கொடுக்கணும். சரிங்களா? சோ அடுத்தது இப்போ மூலப்பொருட்களுக்கும் ஆஹ் இந்த க கலப்பு தீவனமுக்கும் எதிராக எப்படி சொல்றதுன்னா, இப்போ நம்ம மூலப்பொருட்கள் கொடுக்கறதால வெறும் மூலப்பொருட்கள் மட்டுமே நம்ம கொடுக்கறதால மாட்டுக்கு வரக்கூடிய ஆஹ் நஷ்டங்கள், அதே மாதிரி அந்த இடத்துல நம்ம வந்து கலப்பு தீவனம் கொடுக்கறதால மாட்டுக்கு வரக்கூடிய நன்மைகள் என்னன்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். மூலப்பொருட்கள்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா சரி சரிவிகிதமற்ற தீவனம். அதுல வந்து மாட்டுக்கு தேவைக்கு ஏற்ப அதுல வந்து ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறது கிடையாது. சரிங்களா? மாட்டுக்கு வந்து தேவைக்கு ஏற்ப ஆஹ் ஐந்து வகையான ஊட்டச்சத்து ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரதச்சத்து, மாவுச்சத்து, அதுக்கப்புறமா கொழுப்புச்சத்து, அப்புறம் தாதுப்பு சத்து, அப்புறம் வைட்டமின்ஸ். ஸோ இந்த மாதிரி ஐந்து வகையான ஊட்டச்சத்து வந்து சரிவிகிதமற்றதா இருக்குது மூலப்பொருட்கள்ல. அதுக்கு அடுத்தது அனைத்து தேவைகளும் பூர்த்தி செய்யாது. இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் இல்லாத பட்சத்துல அது மாட்டு மாட்டினுடைய அனைத்து தேவைகளை வந்து அது பூர்த்தி செய்யாத ஒரு தீவனமா இருக்குது. வளர்சிதை மாற்ற கோளாறுகள் அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மெட்டபாலிக் டிசீசஸ், இந்த மாதிரி பிரச்சனைகள், கண்ணு போட்ட உடனே வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து மாட்டுங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகமா இருக்குது. வளர்சிதை மாற்ற கோளாறு, கண்ணு போட்டதுக்கு அப்புறமும் சரி மாட்டுக்கு வந்து மற்ற வரக்கூடிய பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இனப்பெருக்கத்திறன் தோல்வி, மாடு கண்ணு போட்ட உடனே பருவத்துக்கு வரது அந்த பருவ தாமதமும் சரி, இல்ல பருவத்துக்கு வந்து அப்புறம் சனை சனை ஊசி போடுறது அப்புறம் சனைக்கு நிக்காம போறதும் சரி, அதுவும் இல்லாம கண்ணு போடுறதுல வந்து கஷ்டப்படுறதும் சரி, இல்ல கண்ணு போடுறதுக்கு அப்புறம் மாட்டுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளும் சரி, சோ இனப்பெருக்க திறன்லயே வந்து தோல்வி அடைகிறது. சரிங்களா? குறைந்த உற்பத்தி, பால் அளவுன்றது குறையறதுக்கான வாய்ப்புகள், அதனுடைய மரபணு திறன் அளவை விட ஆஹ் அது அந்த அளவுல இருந்து ரொம்ப குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, மாட்டினுடைய உடல் ஆரோக்கியம் வந்து சரியா இல்லாத பட்சத்துல ஆஹ் நோய் எதிர்ப்பு சக்தியும் குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. உற்பத்தி செலவுன்றது அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இப்ப நம்ம வந்து எதுவுமே நம்ம வந்து மூலப்பொருட்கள் வாங்கி போடும்போது எதுவுமே வந்து நம்ம கணக்கிட்டு போடுறது கிடையாது. நம்ம வந்து ஆஹ் ஒரு தோராயமான அளவுல நம்ம வந்து போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதால நம்ம வந்து உற்பத்தி செலவு அதிகமான அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் இல்லாம இதுல வந்து வெறும் தீவன செலவுன்னு சொல்லிட்டு வராது, மாட்டை வந்து பாத்துக்கிறதுக்காக மாட்டுக்கு வந்து உடல் ரீதியா வரக்கூடிய பிரச்சனைகள் நம்ம வந்து செலவு பண்ற விஷயங்களும் வந்து இதுல சேர்ந்து வந்து சரிங்களா. அதே மாதிரி சீரற்ற தரம், ஒரே மாதிரி தரமான தீவனம் கிடைக்கும்ன்ற ஆஹ் வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவா இருக்கு. ஒரு நேரத்துல வந்து நல்ல ஆஹ் உயர் ரக ஆஹ் மூலப்பொருட்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், ஒரு சில நேரம் வந்து ரொம்ப குறைஞ்ச தரத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், ஒரே ஆஹ் சீரான தரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவா இருக்கு. சோ இதே வந்து மறுபக்கம் வந்து நம்ம கா கலப்பு தீவனத்துல பார்த்தோம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதுல வரக்கூடிய நன்மைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து சரிவிகித தீவனம். மாட்டினுடைய அன்றாட தேவைக்கேற்ப அந்த சொல்லக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் வந்து எவ்வளவு தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி அதை செஞ்ச எல்லா மூலப்பொருட்களும் மூலப்பொருட்களும் வச்சு அதை செஞ்சு கொடுக்குற தீவனம். ஸோ அதனால மாட்டுக்கு தேவைக்கேற்ப இருக்கக்கூடிய எல்லா சரிவிகித ஊட்டச்சத்துக்களும் வந்து அதுல அடைஞ்சிருக்கு. ஸோ அதனால இது வந்து சரிவிகித தீவனமா இருக்குது. அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யும். மாட்டினுடைய உடல் ஆஹ் தேவைக்கேற்ப நம்ம வந்து தீவனம் கொடுக்கறதால அது முழுக்க முழுக்க மாட்டினுடைய எல்லா தேவைகளையும் அதை வந்து பூர்த்தி செய்யுது. வளர்சிதை மாற்ற கோளாறுகள் ஏற்படுவது ரொம்ப குறைவா இருக்கு. இந்த மெட்டபாலிக் டிசீஸ் சொல்றது வந்து இதனோட வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா, ரொம்ப குறையுது. இனப்பெருக்க திறனில் வெற்றி. மாடு வந்து கண்ணு போட்ட உடனே சரியான நேரத்துக்கு பருவத்துக்கு வரதும், நல்ல பருவத்துக்கு வரதும் சரி, சனை ஊசி போட்டு நல்லபடியா சனை ஊசி போட்டு அந்த சனைக்கு நிக்கிறதும் சரி, அதுவும் இல்லாம கண்ணு போடுறதுல எந்த பிரச்சனையும் இல்லாம கண்ணு போடுறதுல நல்ல பால் வந்து கூடி கொடுக்கக்கூடிய தன்மைகள் வந்து வருது. ஸோ இனப்பெருக்க திறனில் வெற்றி அடையுது. அதுவும் இல்லாம சரியான உற்பத்தி, மாட்டினுடைய மரபணு திறனுக்கு ஏற்ப வந்து உற்பத்தி அளவு வந்து இருக்குது. அதிக நோய் எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறையாம மாடு வந்து எந்த ஒரு நோய் தாக்கமும் இல்லாம மாடு வந்து ஆரோக்கியமா பண்ணையில இருக்கு. உற்பத்தி செலவு குறைவு. எதுக்காக உற்பத்தி செலவு இங்க குறைவுன்னு சொல்றோம்னா, இங்க வந்து இந்த கொடுக்கக்கூடிய இந்த கலப்பு தீவனம்ன்றது பாத்தீங்கன்னா மாட்டினுடைய கறவைக்கு ஏற்ப நம்ம வந்து கொடுக்குறோம், கணக்கிட்டு கொடுக்கறதால. ஒரு உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு லிட்டர் பால் வந்து நம்ம உற்பத்தி செய்யறதுக்காக நம்ம வந்து நானூறு கிராம்னு சொல்லிட்டு ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், இல்ல ஐநூறு கிராம் சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அந்த ஐநூறு கிராம் மட்டும் தான் நம்ம வந்து செலவு செய்ய போறோம். அதுக்கு மேல எதுவுமே வந்து நம்ம கொடுக்க வேண்டியது இல்லை. இதுல வந்து எல்லா ஊட்டச்சத்தும் அடைஞ்சிருக்கிறதால மாட்டுங்களுக்கு வந்து எந்த ஒரு உடல் ரீதியா எந்த ஒரு பிரச்சனையும் வராதால நம்ம மாட்டுக்கு வந்து ஆஹ் மாட்டினுடைய மருத்துவ செலவுக்காக நம்ம செலவு பண்றதும் குறையுது, மாட்டினுடைய உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்கு. ஸோ அதனால உற்பத்தி செலவுன்னு சொல்றது ஒரு பிக்சடா இருக்குது நமக்கு, அது வந்து ஏறுறதும் இல்லை இறங்குறதும் இல்லை. சீரான தரம். எப்போ எப்போ நம்ம வந்து இந்த மாதிரி கலப்பு தீவன வகை வாங்கினாலும் சரி, அதுல வந்து அதனுடைய தரம்ன்றது புரதச்சத்தினுடைய அளவு, கொழுப்பு சத்தினுடைய அளவு, அதுவும் இல்லாம இதனுடைய ஆஹ் குவாலிட்டி தரம்ன்றது வந்து என்னைக்குமே வந்து ஒரே சீரானதா இருக்குது. சரிங்களா? சோ இதுதான் வந்து மூலப்பொருட்களுக்கும் கலப்பு தீவனத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். நம்ம வந்து மூல மூலப்பொருட்கள் கொடுக்கறதால வரக்கூடிய நஷ்டங்களும் சரி, கலப்பு தீவனம் கொடுக்கறதால வரக்கூடிய நன்மைகளும் சரி நம்ம பார்க்கணும். ஸோ அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து நம்ம இது வரைக்கும் நம்ம பேசுனது வந்து நம்ம ஆஹ் தீவன வகைகள்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு சில இடத்துல வந்து நிறைய ஆஹ் விவசாயி பெருமக்கள் வந்து சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ இங்க வந்து எங்களுக்கு நாங்க இருக்கக்கூடிய இடத்துல வந்து பில் வகைகள் அதிகமா கிடைக்கிறது இல்லை, நமக்கு வந்து பசுந்தீவனம் அதிகமா கிடைக்கிறது இல்லை, அந்த மாதிரி சொல் நிறைய ஆஹ் விஷயங்கள் இருக்கிறதால இதுக்கு வந்து ஒரு ஆல்டர்னேட் ஒரு ஆல்டர்னேட்னா இதுக்கு பதிலாக அப்படின்னு சொல்றது பாத்தீங்கன்னா இங்க வந்து ஊறுகாய் புல் வந்து தயாரிச்சு வைக்கிறதோ இல்ல ஊறுகாய் புல் வாங்கி போடுறதோ மாட்டுங்களுக்கு தீவனம் பசுந்தீவனம் கிடைக்காத பட்சத்துல ஒரு சிறந்த விஷயமா இருக்கு. ஊறுகாய் புல்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா இருக்கு. இது என்னன்னு பாத்தீங்கன்னா இருக்க பசுந்தீவனம் அதிகமா இருக்கக்கூடிய காலத்துல பசுந்தீவனத்தை வந்து சேமிச்சு வைக்கிறது, சரிங்களா? சேமிச்சு வச்சு அது பசுந்தீவனம் குறையக்கூடிய காலத்துல வந்து நம்ம பசு பசுந்தீவனத்துக்கு ஏற்ப பசுந்தீவனத்துக்கு வந்து ஈடா நம்ம வந்து அதுக்கு பதிலா நம்ம வந்து கொடுக்கலாம் தாராளமா. சோ அப்படி கொடுக்கறதால மாடும் விரும்பி சாப்பிட்றதும் இல்லாம மாட்டினுடைய உற்பத்தி அளவும் சரி அதிகரிக்கிறதும் இல்லாம மாடுடைய ஆரோக்கியமும் நல்லா இருக்குது. ஸோ வந்து ஊறுகாய் புல் வந்து அதுல ஒரு வகையா இருக்குது. அதே மாதிரி அசோலா, அசோலான்னு சொல்றது வந்து புரதச்சத்து, அதிக புரதச்சத்து உள்ள உள்ளக்கூடிய ஒரு தீவன வகை மாட்டுங்களுக்கு. இது வெறும் புரதச்சத்து மட்டும் இல்லை, இதுல வந்து ஆஹ் மற்ற தாதுப்பு வகைகளும் இருக்கு. கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் அப்படி அது போன்ற ஆஹ் மற்ற தாதுப்பு வகைகளும் இருக்கு. அதே மாதிரி வைட்டமின் ஏவும் வைட்டமின் பியும் அதிகமா இருக்கிறதால இது வந்து ஒரு சிறந்த தீவனமா இருக்குது மாட்டுங்களுக்கு. ஸோ அசோலாவும் வந்து மாட்டுங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை வந்து ஒரு நல்ல பழக்கத்தை நீங்க வந்து கடைபிடிக்கிறது ஒரு சிறந்த விஷயமா இருக்கும். அது கொடுக்கறதால ஆஹ் நம்ம முன்னாடி பேசின அந்த அடர் தீவனத்தோட நீங்க வந்து கலந்து அசோலா கொடுக்கறதால மாட்டினுடைய உற்பத்தி திறன்றது ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு சதவீதம் வரைக்கும் ஆஹ் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு, சரிங்களா? ஸோ இது வந்து நீரியல் புல் வளர்ப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா ஹைட்ரோபோனிக் சொல்லுவாங்க, மண் இல்லா தீவனம் கூட சொல்லலாம் நம்ம ஹைட்ரோபோனிக் சொல்லுவாங்க. மண் ஒரு சில இடத்துல வந்து ஆஹ் இப்போ ஒரு உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு சில மாநிலங்கள்ல வந்து ஆஹ் நம்ம வந்து பில்லு வளர்க்கறதுக்கான இடம் இல்லாத பட்சத்துல பில்லை வந்து நம்ம ஆஹ் ஒரு சின்ன டென்ட்டுக்குள்ளேயோ இல்லை ஒரு சின்ன இதுக்குள்ளேயோ ஒரு சின்ன என்க்ளோசருக்குள்ளேயோ வந்து நம்ம வளர்க்கலாம் தாராளமா. இதுக்கு நம்ம வந்து என்னென்ன தானிய வகைகள் இருக்குதோ, ஒரு உதாரணத்துக்கு வந்து மக்காச்சோளம் இருக்குது, சோளம் இருக்குது, அந்த மாதிரி எல்லா தானிய வகைகளுடைய விதைகளை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதை வச்சு நம்ம வந்து பில்லை தயாரிக்கலாம். ஸோ இந்த பில்லை வந்து அப்படியே நம்ம வந்து மாட்டுங்களுக்கு கொடுக்கலாம். இதுவும் வந்து நல்ல ஆஹ் ஊட்டச்சத்து நிறைஞ்சது ஒரு நிறைஞ்ச ஒரு பசுந்தீவனமா இருக்குது மாட்டுங்களுக்கு. ஸோ கடைசியா வந்து நம்ம கோத்ரேஜ் ஆஹ் கால்நடை தீவன வகைகள்ல வந்து ஆஹ் கோத்ரேஜ் பைப்ரோவும் கோத்ரேஜ் மில்கோன்றது தீவனம்ன்றது தீவனம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஆஹ் கோத்ரேஜ் பைப்ரோ பைப்ரோன்றது வந்து எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து பசுந்தீவனம் இல்லாது இல்ல பசுந்தீவனம் வந்து இல்ல வெறும் வந்து ஆஹ் உலர் தீவனம் மட்டும்தான், வைக்கோல் மட்டும்தான் அதிகமா கிடைக்குது அப்படின்ற இருக்க பட்சத்துல அந்த மாதிரி இடங்கள்ல என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா பால்ல இருக்கக்கூடிய எஸ்என்எஃப் அளவுன்றது குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா பசுந்தீவனம் அதிகமா இருக்கிற எந்த அளவுக்கு அதிகமா வந்து மாடு எடுத்துக்கூட அந்த அளவுக்கு அதிகமா எஸ்என்எஃப் எஸ்என்எஃப் சரி பாலுடைய அளவும் சரி அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதே மாதிரி இது இல்லாத பட்சத்துல அந்த எஸ்என்எஃப் வந்து சரி செய்யறதுக்காக சொல்லிட்டு இருக்கக்கூடிய தீவனம் இது கோத்ரேஜ் பைப்ரோன்றது. எந்தெந்த இடத்துல எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பசுந்தீவனம் குறைவாக இருக்குதோ அந்த இடத்துல எல்லாம் நீங்க வந்து இது உபயோகிக்கலாம். இது கொடுக்கக்கூடிய அளவு நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி எல்லா கலப்பு தீவன வகைகளும் ஒரு அளவுன்னு சொல்றது நம்ம வந்து பாலுக்கு ஏற்ப வந்து அளவு கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை கடைபிடிச்சாதான் நம்ம வந்து நம்மளுடைய செலவும் வரவும் சரி நம்ம வந்து கணக்கிட முடியும், நம்ம செய்யக்கூடிய தொழில வந்து லாபம் அடைய முடியும். இது கொடுக்கக்கூடிய அளவுன்னு பாத்தீங்கன்னா பசுக்களுக்கு வந்து ஒரு லிட்டர் பால் கறவைக்கு வந்து நீங்க நானூறு கிராம் கொடுக்கணும். அதே மாதிரி எருமைகளுக்கு வந்து ஒரு லிட்டர் பாலுக்கு வந்து நீங்க ஐநூறு கிராம் கொடுக்கணும். அதே மாதிரி அடுத்தது பாத்தீங்கன்னா மில்க் மோர். மில்க் மோர் தீவனம்ன்றது வந்து எந்த இடத்துல அதிகமா வந்து பசுந்தீவனம் மட்டுமே கிடைக்குது, ஆஹ் உலர் தீவன வகைகள் ரொம்ப அதிகமா கிடைக்கிறது இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இடங்கள்ல வந்து உங்களுக்கு வந்து பால்ல இருக்கக்கூடிய கொழுப்பளவுன்றது குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ அந்த மாதிரி இடத்துல நீங்க வந்து மில்க் மோர்ன்ற தீவனம் வந்து கொடுக்கக்கூடிய பட்சத்துல அந்த பால்ல குறையக்கூடிய அந்த கொழுப்பு அளவு வந்து அது வந்து சரி செய்யப்படும். ஏன்னா இந்த இந்த தீவனத்துல வந்து பைபாஸ் ஃபேட்ன்ற கான்செப்ட் வந்து இருக்கிறதால அந்த கொழுப்பு அளவை வந்து அதிகரிச்சு கொடுக்குது. உங்களுக்கு வந்து பால் தரம்ன்றது ஒரே மாதிரி இருக்காது இருக்கும். இந்த மில்க் மோர் தீவனம் கொடுக்கக்கூடிய அளவுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பது கிராம் ஒரு லிட்டர் பாலுக்கும் சரி, எருமைகளுக்கு வந்து ஐநூறு கிராம் ஒரு லிட்டர் பாலுக்கு கொடுக்க சொல்றாங்க. ஸோ இது எல்லாமே வந்து இவ்வளவு நேரம் நம்ம வந்து சரிவிகித தீவனம் என்னென்ன கொடுக்கணும், என்ன மாதிரி தீவனங்கள் கொடுக்கறதால என்ன பிரச்சனைகள் வரும், மூலப்பொருட்கள் எந்த கலப்பு தீவனம் கொடுக்கறதால என்ன நன்மைகள் வரும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அதோட சேர்த்து நம்ம வந்து தீவனம் கொடுக்கக்கூடிய முறையிலையும் சரி ஒரு மாற்றத்தை வந்து நம்ம கொண்டு வருவோம். என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாரும் இப்போ வந்து விவசாய பெருமக்கள் வந்து தீவனம் கொடுக்கக்கூடிய முறையில பண்றது பாத்தீங்கன்னா நம்ம எல்லா வகையான தீவனமும் போட்டு அந்த தண்ணியை ரொப்பி நம்ம வந்து மாட்டுக்கு காட்டக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கு. அதனால மாடு வந்து அதை வந்து முழுசா அது குடிச்சு முடிக்குது. என்ன சொல்ல சாப்பிட முடிக்கிறதுல அது வந்து குடிச்சு முடிக்குது. ஸோ அது குடிச்சு முடிக்கிறதால மாட்டுக்கு வந்து அசை போடுற திறன்றது குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா மாடு வந்து அசை போடக்கூடிய பிராணி, எந்த அளவுக்கு அதிகமா நார் சத்து உட்கொள்ளல் அதிகமா இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து அதோடைய சரிமானம்ன்றது வந்து நல்லா இருக்கும். சரிமான கோளாறுகள் வராம மாடு வந்து ஆரோக்கியமா இருக்கும். அதனால இந்த தீவன வகை கல கலப்பு தீவன வகைகள் எல்லாமே வந்து மாட்டுக்கு வந்து அப்படியே வரல போடக்கூடிய ஒரு பழக்கத்தை கடைபிடிங்க. அப்படி கொடுக்கறதால மாடு வந்து அது மின்னு சாப்பிடும். எந்த அளவுக்கு மின்னு சாப்பிடுதோ அந்த அளவுக்கு வந்து உமிழ்நீர் சுருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். எச்சில் எச்சில் சுருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். மாட்டினுடைய சரிமான கோளாறு வராம மாடு வந்து ஆரோக்கியமா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி மாட்டுங்களுக்கு வந்து எப் பக்கத்துல எப்பவுமே இருபத்தி நாலு மணி நேரமும் ஆஹ் முன்னாடி நான் வந்து அந்த இதுல சொல்லியிருப்பேன், சரிவிகித தீவன வகைகளை சொல்லியிருப்பேன். ஆஹ் குடிநீர்ன்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குதுன்னு சொல்லிட்டு மாட்டுங்க பக்கத்துல எப்பவுமே வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் குடிநீர் ஆஹ் அன்னைக்கு பிடிச்ச அன்னன்னைக்கு பிடிச்ச குடிநீர் வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷா புடிச்சு வைக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை கடைபிடிங்க. யாருமே வந்து அதிகமா இந்த பச்சை தண்ணின்றது மாட்டுங்களுக்கு யாரும் பச்சை தண்ணின்றது அந்த குடிநீர் வந்து குடிக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய பழக்கம் யாருக்குமே கிடை இல்லை. இந்த மாதிரி ஆஹ் நான் பார்க்கக்கூடிய இடங்கள்லயும் சரி ஆஹ் என்ன சொல்லுவாங்கன்னா நம்ம வந்து வெயில் நேரத்துல மட்டும் ஒரு வேளை நம்ம வந்து குடிநீர் கொடுத்துறோம், பச்சை தண்ணியை கொடுக்குறோம் மாட்டுங்களுக்கு, மற்ற நேரத்துல மாட்டுக்கு வச்சா கூட குடிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா நம்ம வந்து கண்ணுக்குட்டி பருவத்துல இருந்து மாட்டுங்களுக்கு வச்சு பழகுனது இல்லை. அதனால மாட்டு வந்து பச்சை தண்ணியோட முக்கியத்துவம் தெரியல, அது வந்து குடிக்காது. சோ அந்த மாதிரி அப்படி இருக்கிற பட்சத்துல மாட்டுக்கு வந்து அதை பழக்கக்கூடிய ஆஹ் என்ன சொல்றதுன்னா பழக்கக்கூடிய ஆஹ் பொறுப்பும் நம்ம மேலதான் இருக்கு. ஸோ என்ன பண்ணுங்கன்னா மாட்டுங்க பக்கத்துல வந்து எப்பவுமே நீங்க பச்சை தண்ணி ஒரு தொட்டில நிறைய வச்சு விடுற ஒரு பழக்கத்தை ஆஹ் இன்னில இருந்து கடைபிடிக்க ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு ஒரு வாரமோ இல்ல பத்து நாள்லயோ மாடு வந்து அசை போட்டு மீன்ஸ் பில் தீவன வகைகள் சாப்பிட்டதுக்கு அப்புறமா பில்லோ வைக்கோலோ கடிக்க கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் கண்டிப்பா அது வந்து பச்சை தண்ணியை எடுத்துக்கும். ஆஹ் ஆரம்பத்துல குடிக்காத மாட்டுங்கள் லேசா உப்பும் இல்ல ஏதாச்சும் ஆஹ் நீங்க பழக்கி இருந்த அந்த தவிடு வகைகளோ நீங்க வந்து கலந்து கொடுங்க. படிப்படியா அதையும் குறைச்சிக்கோங்க. மாட்டுக்கு வந்து பச்சை தண்ணி குடிக்கக்கூடிய பழக்கத்தை ஆஹ் கொஞ்சம் கொஞ்சமா வந்து அதை செய்ய வைங்க. சரிங்களா? ஸோ இது இதுதான் வந்து நம்ம இன்னைக்கு பார்த்தது. இந்த ஆஹ் சரிவிகித தீவனம் எதுக்காக கொடுக்கணும், அது கொடுக்கறதால எப்படி கொடுக்கணும், அது கொடுக்கறதால வரக்கூடிய நன்மைகள், அது கொடுக்க கொடுக்காத பட்சத்துல வரக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். ஸோ அடுத்த வாரம் இல்லை வரக்கூடிய நாட்கள்ல மீண்டும் இன்னொரு தலைப்போடு நான் வந்து உங்களோட சந்திக்கிறேன். உங்களுக்கு இப்போ நான் இவ்வளவு நேரம் சொன்னதுல ஏதாச்சும் உங்களுக்கு வந்து சந்தேகங்கள் இல்லை உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா நீங்க அதுல கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க வந்து போடலாம். அதுக்கான பதிலை வந்து நான் உங்களுக்கு கொடுப்பேன். யாருக்காச்சும் ஏதாவது கேள்விகள் ஏதாவது இருந்தால் நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க வந்து கொடுங்க. மீண்டும் அடுத்த வாரம் ஆஹ் இன்னொரு தலைப்போடு நம்ம சந்திக்கிற வரைக்கும் ஆஹ் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அனைத்து ஆஹ் நேரிலையில் இருக்கும் ஆஹ் ஆஹ் நபர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.